The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தமிழர்களின் பாரம்பரியத்தையும் தொன்மையையும் பறைசாற்றும் வகையில் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பல்வேறு கட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன்படி கீழடியில் நடைபெற்ற மூன்றாம் கட்ட அகழாய்வுகளில் பண்டைய தமிழர்களின் வாழ்க்கை முறை குறித்து ஏராளமான ஆதாரங்கள் கிடைத்தன. இந்த ஆய்வுகளை மேற்கொண்ட தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா தலைமையிலான குழுவினர் தங்கள் ஆய்வு முடிவுகளை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அறிவியல் பூர்வமாக இல்லை என கூறி இந்த ஆய்வு முடிவுகளை வெளியிட ஒன்றிய அரசு மறுத்து வருகிறது. இந்நிலையில் தொல்லியல் ஆய்வாளர் Amarnath Ramakrishna the Times of India ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் தனது தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பக்க ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள உண்மையை மூடி மறைக்க ஒன்றிய அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஒன்றிய அரசு தனது ஆய்வறிக்கையை திருத்தம் செய்யுமாறு கூறியது குறித்த கேள்விக்கு தனது ஆய்வறிக்கையில் ஏதாவது எழுத்துப் பிழைகள் இருந்தால் அதை சரி செய்ய முடியும், ஆனால் ஆய்வறிக்கையில் உள்ள உண்மையை மாற்றினால் தாம் குற்றவாளியாகி விடுவேன் என்று கூறினார். கீழடியில் தனது தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட ஆய்வுகள் அமெரிக்காவைச் சேர்ந்த ஆராய்ச்சி நிறுவனம் அறிவியல் பூர்வமாக நிரூபித்துள்ளதால் கண்டுபிடிப்புகளை மாற்றங்கள் செய்ய முடியாது என ஒன்றிய அரசிடம் தெளிவாக தெரிவித்துவிட்டதாக கூறியுள்ளார். கீழடி அறிக்கை அறிவியல் பூர்வமாக நிரூபணம் செய்யவில்லை என்று ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத்தின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்த அமர்நாத் ராமகிருஷ்ணா முதலில் அவர் ஆய்வறிக்கையை படித்துவிட்டு பேச வேண்டும் என்று கூறினார். கீழடி அகழாய்வு அறிக்கையை நீர்த்து போகச் செய்யும் நடவடிக்கைகளில் ஒன்றிய அரசு ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள அமர்நாத் ராமகிருஷ்ணா தமிழர்களின் பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சாரத்தை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக கூறினார். ஆனால் அகழாய்வு குறித்து எதுவுமே தெரியாத ஸ்ரீராமன் என்பவர் அளித்த ஆய்வறிக்கையை உண்மை என நம்பும் ஒன்றிய அரசுக்கும் அமர்நாத் ராமகிருஷ்ணா கண்டனம் தெரிவித்தார். மௌரியா, ஹர்ஷவர்தன் உள்ளிட்ட வடமாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்ட வரலாற்று ஆய்வுகளை ஏற்கும் ஒன்றிய அரசு தமிழ்நாடு உள்ளிட்ட நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மறுப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியாவின் கலாச்சாரம் என்பது பன்முகத்தன்மை கொண்டது என்பதால் இதுகுறித்து நாட்டு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் தொல்லியல் ஆய்வாளர் Amarnath Ramakrishna the Times of India ஆங்கில நாளிதழுக்கு அளித்துள்ள பேட்டியில் வலியுறுத்தியுள்ளார்.
இதனிடையே மதுரை மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கீழடி அகழாய்வில் கண்டறிந்த உண்மையை மாற்றுவது குற்றம், அந்த குற்றத்தை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் திருக்குறளையே மாற்றுகிறோம், நீ என்ன ஒரு அறிக்கையை மாற்ற மறுக்கிறாய் என ஆளுநர் மாளிகை ஆச்சரியம் என சு வெங்கடேசன் கூறியுள்ளார்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.